கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் யோபு எழுதின புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுவுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாம் மற்றவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிற தேவன். அநேக வேளைகளிலே நாம் நமக்காக மட்டுமே ஜெபிக்கிறோம். நம்முடைய குடும்பங்கள், நமக்கு நம்முடையவர்கள், நம்முடைய ஊழியங்கள் அப்படி என்று நாம் ஜெபிக்கிறோம். ஆனால் தேவன் நாம் மற்றவர்களிடத்திலும் அக்கறை செலுத்த வேண்டும், அவர்களுக்காகவும் வேண்டி நிற்க வேண்டும் என்று தேவன் நம்ம எதிர்பார்க்கிறார். அதை நமக்கு நியமித்திருக்கிறார். நான் வாசித்த இந்த வசனம் தேவனுடைய தாசனாகிய யோபுவை பற்றியது. இந்த யோபு மிகவும் ஒரு நிர்பந்தமான நிலைமைக்கு உட்படுத்தப்பட்டார். அப்போது அவருடைய மூன்று நண்பர்கள் வந்தார்கள், பேசினார்கள். ஆனால் அதில் மூன்று நண்பர்கள் பேசினது தேவனுக்கு முன்பாக அது பாவமாக காணப்பட்டது. ஏனென்றால் 7ஆம் வசனத்தில் தேவன் சொல்லுகிறார், நீங்கள் என் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை என்று. அதற்காக நீங்கள் 7 காளைகளையும் 7 ஆட்டுக்கடாக்களையும் தெரிந்து கொண்டு என் தாசனாகிய யோபினிடத்தில் போய் உங்களுக்காக சர்வாங்க தகன பலிகளை இடுங்கள். என் தாசனாகிய யோபு உங்களுக்காக வேண்டுதல் செய்வான். நான் அவன் முகத்தை பார்த்து உங்களை உங்கள் புத்தியினத்துக்கு தக்கதாக நடத்தாதிருப்பேன் என்று தேவன் சொன்னார். அப்பொழுது யோபு அப்படியே யோபுடைய நண்பர்கள் அப்படியே யோபுவிடத்தில் போய் சொல்லி யோபு தன் சிநேகிதற்காக வேண்டுதல் செய்தார். ஏற்கனவே யோபு மிகவும் ஒரு கடினமான சூழ்நிலையில் இருக்கிறார். தன் பிள்ளைகளை இழந்து, தனக்குண்டான ஆஸ்திகளை இழந்து, தன்னுடைய சரீரத்தில் வியாதியோடு மிகவும் வேதனையோடு இருக்கிற நேரம் தன் சிநேகிதருக்காக முதலாவதாக வேண்டுதல் செய்தார். அப்படி அவர் தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவர் சிறையிருப்பை மாற்றினார். ஹல்லேலூயா.
அநேக வேளைகளிலே நாமும் கூட நாம் மற்றவர்களுக்காக வேண்டுதல் செய்யும் பொழுது தேவன் நம்முடைய காரியங்களுக்கு விடுதலைகளை தருவார், நம்மை ஆசீர்வதிப்பார். யோபு சிநேகிதற்காக வேண்டுதல் செய்த போது என்ன ஆயிற்று பாருங்கள். யோபுவுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் ரெண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை சுற்றி அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். நம்முடைய குடும்பத்தில் அநேக பேர் இருக்கிறார்கள். எல்லாருக்காகவும் நாம் மற்றவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். மற்றவர்களை ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வர வேண்டும். மற்றவர்களை தேவனுடைய ஆசீர்வாதத்திற்கு உட்படுத்த வேண்டும். அப்படியே இரண்டாவதாக தேவன் நம்ம எதிர்பார்க்கிறது நம்முடைய தேசத்திற்காக ஜெபிக்க வேண்டும். எசேக்கியேலுக்கு எழுதின புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். தேவன் தேசத்தை அழிப்பதற்கு முன்பதாக யாராவது தேசத்திற்காக ஜெபிக்கிறார்களா என்று தேடி பார்க்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், இன்றைக்கு நம்முடைய தேசங்கள் எதிர் கொண்டிருக்கிற பிரச்சனை, அவைகள் தேசங்கள் அழிந்து போவதற்கு, ஜனங்கள் அழிந்து போவதற்காக காணப்படுகிறது. நாம் இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நம்மை தாழ்த்தி தேவனுடைய சமூகத்திலே நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு நம்முடைய தேசங்களுக்காக வேண்டுதல் செய்வோம். திறப்பிலே நிற்போம். தேசத்திற்காக கண்ணீரை சிந்துவோம். தேசங்கள் ஜனங்கள் காக்கப்படுவதா நாமும் காக்கப்படுவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் பிறருக்காக ஜெபிக்க வேண்டும், தேசத்துக்காக ஜெபிக்க வேண்டும் என்று எங்களோடு பேசியிருக்கீங்க. அப்படிப்பட்ட கிருபைகளை தந்து வழி நடத்துவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.